தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் ஆயுத பூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்கள் சிறப்புரையாற்றினார்கள்.
நம்ம தலைவர் வந்து எப்பொழுதுமே ஒரு சிறு கதையை சொல்லுவாங்க.
தலைவர் DSR சுபாஷ் அவர்களுடன் டாக்டர் விஜயபாபு வர்மா மருத்துவர்.
அதுக்கு முன்னாடி நம்ம அலுவலகம் வந்து கீழே இறங்கியிருக்கு. மூணாவது மாடியிலிருந்து ரெண்டாவது மாடிக்கு இறங்கியிருக்கோம். நான் இன்னைக்கு பேசுறது இரக்கம்தான். எப்படி ரெண்டு வரியா இருக்கலாம். இறங்குதல் அப்படின்னா அது நம்மளுடைய பணிவையும் குறிக்கும். தாய் தந்தையிடம் இறங்கி இருங்கள், மனைவியிடம் இறங்கி இருங்கள், இணங்கி இருங்கள், குழந்தைகளிடம் இறங்கி இருங்கள், அன்போடு இருங்கள். இது போன்று வெவ்வேறு தாய் வயிற்று பிள்ளைகளாக பத்திரிகையாளர் சங்கத்திலே ஒருங்கிணைந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக ஏன் கருதுகிறேன் என்றால், நான் பிறந்தது ஒரு தாய் தந்தைக்காக இருந்தாலும் என் மனதளவில் என் உயிர் மூச்சு இருக்கும் வரை எனக்கு ஒரு மூத்த தந்தையாக நான் கருதுவது காளியூர் ஐயா அவர்களை நான் மகனாக அவரோடு பயணிக்கின்றேன். விஜயபாலா என்ற ஒரு குரல் என்னை அறிமுகப்படுத்தியதிலிருந்து எனக்கு ஒரு தந்தை அல்ல, ஆன்மீகத்தை போதித்தது என்னை விட்டு சென்ற என் தாயாக இருந்தாலும் நான் மனதார ஏற்றுக்கொண்டு மகனாக ஒரு நாள் அவர்களுக்கு செய்யக்கூடிய அனைத்தையும் செய்யக்கூடிய மகனாக நான் எப்பொழுதுமே இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இறங்குற தலைவர் சொன்னது என்ன, மேலிருந்து கீழே இறங்கிட்டோம் அப்படிங்கிறது. ஒரு நாள் மேலதான் எல்லாரும் போக போறோம். அதனால எங்க இருக்கணும்? கொஞ்ச காலம் இருக்கணும்னா எங்க இருக்கணும்? கீழே தான் இருக்கணும். கீழே இருக்கிறத வந்து கேவலமா நினைக்காதீங்க. பசி என்பது என்ன என்பதை உணர்ந்த குடும்பம் நாம். பசி என்ன என்பதை உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. ஆனால் தாத்தா, பெரியப்பா, பெரியம்மா, அப்பா, அம்மா, அன்னைக்கு ஆண்களுக்கு 35 ரூபா, பெண்களுக்கு 20 ரூபா. பேர பிள்ளைங்க நாங்க 17 பேர். இந்த 5 பேரும் வேலைக்கு போனால்தான் எங்கள் குடும்பம் பசியை போக்கும். அதனால்தான் நான் இன்று உங்களிடம் சிறப்பு அழைப்பாளராக பேசக்கூடிய இந்த தருணத்தை என் தாயும் தந்தையும் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வணங்கி துவங்குகிறேன். வாழ்வது ஒரு முறை, அதை வசந்தமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பெரியோர்களை குறைந்த அளவு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இருக்கும் பொழுதே அனுபவித்துக் கொள்ளுங்கள்.
குறைந்தது பெற்றோர்களை போற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இல்லாத இடத்தை இனி வேறு யாராலும் நிரப்ப முடியாது. அந்த சொல்லுக்கு இனி நாம் எல்லையை தாண்டிட்டோம். 50 வயதை கடந்தவங்க 60 வயதை கடந்தவங்க கை தூக்குங்க. 60 வயது கை தூக்குங்க. 60 வயதை கடந்தாச்சு. இப்ப நம்ம ஐயா
83 83 இப்போ.
எங்க ஐயா 85. இப்ப நம்ம 60 வயதை கடந்துட்டோம்னா ஒவ்வொரு ஆண்டும் இறைவன் தந்த ஆயுள் அது நம் முன்னோர்கள் செய்த புண்ணியம், நம் மூதாதையர்கள் செய்த புண்ணியம். இப்ப இந்த செல்போனை மட்டுமே ஒரு ஆதாரமா வச்சு சொல்றேன். இந்த செல்போன்ல அவங்க 100% சார்ஜ் பண்ணி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு வெளியே வந்ததில்லை, அந்த ஊரை விட்டு வேற எதையுமே அனுபவிச்சதில்லை, கிடைத்ததை கொண்டு வாழ்ந்தார்கள். ஆனால் எந்த தவறையும் செய்ததில்லை. அதனால் அவர்கள் 100% இந்த செல்போன்ல சார்ஜ் வச்சுட்டாங்க. நம்ம அப்பாலாம் ஒரு 80-20% செலவு பண்ணி 70 to 80 வச்சிருக்காங்க. நாம் 50 to 60 வயதை கடந்த நாம் அதை 40ஆக குறைத்துக் கொள்வதும் நாம் தான். அதை மீண்டும் அடுத்த தலைமுறை நம்ம பேர பிள்ளைகளுக்காக 100ஆக ஆக்குவதும் நாம் தான். அதை நீங்கள் எந்த வழியை எடுக்கின்றீர்கள் அதுதான் உங்கள் தலைமுறையை பாதுகாக்கும். தலைமுறை என்பது சாதாரண விஷயம் அல்ல. இங்கே ஞானிகள் இருக்கின்றார்கள், சித்தர்கள் இருக்கின்றார்கள், அனுபவத்தில் சிறந்தவர் இருக்கின்றார்கள். உங்களையெல்லாம் தாய் உருவமாக தந்தையாக இணைக்கக்கூடிய எங்கள் அண்ணன் இருக்கின்றார்கள். PSP ஐயா அவர்களுடைய மறு உருவமாக சகோதரர் இருக்கின்றார்கள். எதிர்புறத்தில் ஒவ்வொரு திறமை உள்ளவர் இருக்கின்றீர்கள். உங்கள் குடும்பத்துக்காக கௌரவத்தை இறக்குங்கள். மனைவியை நேசிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கணவனாக மனைவியை பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு தினமும் ரசித்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு வினாடியும் ரசித்துக் கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால் மனைவி இல்லாமல் ஒரு ஆண்மகனால் நடக்க முடியாது என்பதை தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. ஏற்ற இறக்கங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள், வருத்தங்கள், சண்டை எல்லாம் இருக்கலாம். ஆனால் மனைவியிடமோ தாயிடமோ ஒரு நாள் கூட பேசாமல் இருந்து விடாதீர்கள். அந்த ஒரு நாள் நீங்கள் நினைக்கக்கூடிய நாளில் கண்ணீராகத்தான் இருக்குமே தவிர அவர்கள் உருவம் உங்களிடம் இருக்காது.